இப்படி காலத்தாலும் அழியாதவர்கள், அதாவது இறந்தும் இரவாமல் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் என்ற வரிசையில் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆரும் ஒருவர் தான். எப்படி என்றால், எங்கள் படத்தில் நடிக்கும்போது அடிக்கடி நான் ஒருத்தன் தான் அவரோட அந்த நாடகத்தில் பழக்கமானதுனால நான் போய் கால் சீட்டு க வாங்குறதுக்கு என்னை தான் அனுப்புவாங்க. அப்படி ஒரு முறை அவர் மைசூரில் ஷூட்டிங்கில் இருக்கார், ரொம்ப பிஸியாக இருக்கார். எப்போ இப்போ அந்த இது முடிச்சு வர்றாருன்னு தெரியலேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஃபோன் வந்தது காலையில் பத்து மணிக்கு. ஏபிஎன் ஆஃபீஸா? ஆமாம். தந்தை அனுப்புங்க. யோ, உன்னை கூப்பிட்றாரியா மைசூருக்கு, ஓடு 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 ஓடு. உடனே போய் பத்து நிமிஷத்தில் ஒரு ஃபோன் போட்டால் எம்ஜிஆர் பேரை சொன்னோடனே ஒரு டிக்கெட்டு கிடைக்குது. உடனே போய் மைசூரில் இறங்கி, அப்போ வந்து ட்ரெயின் கிடையாதுங்க, அங்கேருந்து ஒரு டாக்ஸியை பிடிச்சி நேராக மைசூர் போவேன். பத்தரை மணிக்கு செட்டுக்குள்ளே வருவார். நாங்கள் காலையில் போய் இறங்கிட்டு எல்லாரோடையும் நானும் சேர்ந்து நிற்பேன். கூட்டத்தோடு நின்றுட்டு இருப்பேன் செட்டுக்குள்ளே. வருவார், நடிப்பார், பார்ப்பார், அவர் பாட்டுக்கு போயிட்டுருப்பார், கண்டுக்கவே மாட்டார் நம்மளை. ஒம்பது மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சு வந்தோடனே அப்படி போகும்போது அப்படின்ட்டு போவார். அப்பா பார்த்துட்டார் அப்படின்னு நேராக போவேன். அவருடைய பர்சனல் ரூமில் உட்காந்துருப்பார். வாயா, எங்கே வந்த? நான் என்ன ஆள்? இல்லை, அண்ணனை பார்த்துட்டு போகலான்னு வந்து ரொம்ப நாளாச்சா, பார்த்துட்டீல, போயிட்டு நாளைக்கு வா. போயிட்டு நாளைக்கு வா, என்ன போயிடணும், அங்கே இருக்கக்கூடாது. உடனே வெளியில் வந்து கேட்பேன். பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் தம்பியை சின்னவர் சொல்லிட்டாரு. அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி பெங்களூர் வந்து, பெங்களூர்லேருந்து ஒரு டிக்கெட்டை போட்டு ஃப்ளைட் ஏறி வந்துடுவேன். வந்து காலையில் வந்து இறங்குவேன், குளிச்சுக்கிட்டு ஆஃபீஸுக்கு வந்து ஏபிஎனோட பேசுவேன். போனேன், போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லிட்டார் சின்னவர். தெரியல அப்படின்னு. சரி சரி, அவர் எப்போ சொல்கிறாரு அப்போ போகலாம். திருப்பி பன்னெண்டு மணிக்கு ஒரு ஃபோன் வரும், தந்தையை அனுப்புங்கன்னு. திருப்பி போவேன். அதே மாதிரி வர வர முடியாது. என்னையா போயிட்டு வந்துட்டியான்னு? ஆமாம், சென்னைக்கு போயிட்டு இருந்தால் வந்துட்டுங்கண்ணே அப்படின்னு. இதெல்லாம் அவருடைய விளையாட்டு. அவர் அது என்ன சொல்கிறீங்க போங்க, திருவிளையாடல் மாதிரி அவர் விளையாடுவார், அன்பு ஏற்பு. நீ என்ன பண்ணுற, நேராக போய் பிசிக்கிட்ட கொடுத்து வேறு டியூன் போடணும், கொஞ்சம் நல்லா போட்டு வாங்கிட்டு வா. ஆ சரிண்ணே. போவேன். காலைல வந்தவொடனே குளிச்சுட்டு நேராக விஸ்வநாதன் போவேன். ஷூ ரெக்கார்டிங்கில் இருப்பார். நான் சின்னவர் அனுப்பிச்சிருக்காருன்னு. என்னப்பா அப்படின்னு. என்ன தசரதான்னு அப்படிம்பேன். என்ன த என்ன தசரதா அப்படிம்பார். வாப்பா வாப்பான்னு கூட பேச மாட்டார். சொல்லுங்கள் தசரது அப்படிம்பார். இல்லை, சின்னவர் அனுப்பிச்சார், இந்த கேசட்டை கொடுத்து விட்ருக்காரு, இந்த கொஞ்சம் பெட்டராக ஒன்று ரெண்டு வேணும்னு கேட்குறாரு. நீயா இருபத்தஞ்சி டியூன் போட்டிருக்கேன், என்ன பண்ணுறாரு? ம் சரி, இது வேறு ஒருத்தருடைய ரெக்கார்டிங், சரி அது அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு இவருக்கோசரம் கம்போஸ் பண்ணி அப்போவே ஒரு அஞ்சாறு டியூனை போட்டு அற்புதமான டியூனை போட்டு கொடுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாறு டியூன் போட்டு சின்ன கேசட் அந்த காலத்தில் இந்த இத்தினூண்டு டேப் ரெக்கார்டில் போடுறது. அது போட்டு பார்க்கும்போது மூணாம் நம்பர் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா நான் கொஞ்சம் டிஆர் மகா வாத்தியார்கிட்ட சின்ன வயசில் நாடக மல்லி இருக்கும்போதே படித்ததுனால கொஞ்சம் கொஞ்சோண்டு இசைஞானம் தெரிஞ்சதுனால ஏ இது நல்லா இருக்குது மூணாவது அப்படின்ட்டு நானாக மனசுக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு போய் சின்னவர்கிட்ட கொடுக்குறேன். நைட் அதே மாதிரி உட்காந்து டேப் ரெக்கார்டில் போட்டு கேட்குறாரு. ஆ நல்லாயிருக்கு. அவ்வளோ பெரிய மேதை, நான் ஒரு சாதாரண தூசி. ஏப்பா இதில் உனக்கு எது பிடிக்குது, நல்லா இருக்கா? ஏன்னா பாட தெரிஞ்ச நடிகன், கம்பெனி பாய்ஸ் கம்பெனி நடிகங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாரு. எனக்கா கை உதறுது, எம்ஜிஆர் பாட்டுக்கு நம்மளை கேட்குறாரு. சும்மா சொல்லு, நீ நாடகக்காரன் தானே, நான் நாடகக்காரன் தானே, உனக்கு எது பிடிக்குது, நான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கேன். குழந்த மாதிரி பேசுகிறார். என்ன அந்த மூணாம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்கு. கரெக்ட், நான் செலக்ட் பண்ணது மூணு தான், இது ஓகே, இதை போய் சொல்லிவிடு அப்படின்னு. சரிண்ணே நான் வரட்டுங்களாண்ணே, போயிட்டு வா. கதவு கிட்ட வரும்போது நில்லு, பத்தாந்தேதியிலேருந்து ஷூட்டிங் வச்சுக்க. என்ன புரியுது அவங்களுக்கு? இவன் இப்போ தேதி கேட்கத்தான் வந்தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ உரிமையோடு இந்த வேலையெல்லாம் சொல்லிவிட்டு அவராக டான்னு சொல்கிறார் பாருங்க. அப்படி பத்தாம் தேதி ஷூட்டிங் வச்சுக்கன்னு சொன்ன சின்னவரை என் வாழ்நாளில் மறக்க முடியாது.